வணக்கம். வசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு மூன்றாம் பாகம், அமாவாசை முன்னிரவு. அன்றிரவு ஒரு ஜாமம் ஆனதும் சிறைச்சாலை கதவு திறந்தது. மாரப்பனும் ஆயுதம் தரித்த வீரர் சிலரும் வந்தார்கள். விக்கிரமனுடைய கைகளை சங்கிலியால் பிணைந்து வெளியே அழைத்துச் சென்றார்கள். வாசலில் கட்டை வண்டி ஒன்று ஆயத்தமாக நின்றது. அதில் விக்கிரமன் ஏறிக்கொண்டான். அவனுக்கு முன்னும் பின்னும் வண்டியில் சில வீரர்கள் ஏறிக்கொண்டார்கள். அவ்விதமே வண்டிக்கு முன்னாலும் பின்னாலும் சிலர் நின்றார்கள். சிறை வாசலில் மாரப்பன் வந்த வீரர்களின் தலைவனாக தோன்றியவனை கூப்பிட்டு அவன் காதோடு ஏதோ ரகசியமாக சொன்னான். பிறகு உரத்த குரலில் கிளம்பலாம் என்றான். உடனே வண்டிக்காரன் வண்டியை ஓட்ட முன்னாலும் பின்னாலும் நின்ற வீரர்கள் போகத் தொடங்கினார்கள். உறையூர் வீதிகளின் வழியாக வண்டி போய்க் கொண்டிருந்தது. முன்னெல்லாம் போல் இப்போது இரவில் விளக்குகள் எரியாமல் நகரம் இருளடைந்து கிடப்பதை பார்த்ததும் விக்கிரமனுக்கு என்னமோ செய்தது. ஆஹா, சோழ நாட்டு தலைநகரமான உறையூர்தானா இது? ஏனுங்க சாமிங்களே, இந்த பிள்ளையாண்டான் யாரு? இவனை எங்க அழைத்து போறீங்க என்ற பேச்ச கேட்ட விக்கிரமன் திடுக்கிட்டான். பேசியவன் வண்டிக்காரன்தான். ஆனால் அந்த குரல் பொன்னன் குரலாக அல்லவா இருக்கிறது? அப்படியும் இருக்க முடியுமா? வீரர்களில் ஒருவன், உனக்கு ஏன் அப்பா இந்த வம்பு, பேசாம வண்டிய ஓட்டு என்றான். அதற்கு வண்டிக்காரன், எனக்கு ஒன்றுமில்லை அப்பா, ஆனல்லா ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோ செண்பகத்தீவில் இருந்து வந்த ஒற்றனா, ரத்தன வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்தானா, சக்கரவர்த்தி மகள் குந்தவி தேவியையே ஏமாற்றி விட்டானா, அப்பேற்பட்டவனை நம்ம சேனாதிபதி கண்டுபிடிச்சு விட்டாரா, அப்படியெல்லாம் ஊர்ல பேச்சா இருக்கே, அவன் தானே இவன்னு கேட்டேன் என்றான். ஆமா, அவன்தான் வச்சுக்கோ என்றான் ஒரு வீரன். எங்கே அழைத்து கொண்டு போறீங்களோ என்று வண்டிக்காரன் கேட்க, எங்க அழைத்து கொண்டு போவாங்க, காஞ்சிமா நகருக்குத்தான் என்று மறுமொழி வந்தது. அடே அப்பா, அவ்வளவு தூரமா போக வேணும்? நீங்க ஏழு எட்டு பேர் காவலுக்கு போறீங்களே, போதுமா? வழியில இவனுக்கு யாராவது ஒத்தாசை செஞ்சு தப்பிச்சு விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க என்றான் வண்டிக்காரன். பேசுகிறவன் உண்மையில் பொன்னன்தானோ? தனக்குத்தான் சமிக்கை செய்தி தெரிவிக்கிறானோ? வழியில் வந்து ஒத்தாசை செய்வதாக கூறுகிறானோ? இவ்விதம் விக்கிரமன் வியப்புடன் எண்ணமிட்டுக் கொண்டிருக்கும் போது சற்று பின்னால் வந்த வீரர் தலைவன், யார் அங்கே, என்ன பேச்சு என்று அதட்டவே மௌனம் குடிகொண்டது. பிறகு வண்டிக்காரனாவது வீரர்களாவது பேசவே இல்லை.
காவேரி கரைக்கு வந்ததும் வண்டி நின்றது. விக்கிரமனும் வண்டியில் இருந்த வீரர்களும் இறங்கினார்கள். ஆற்றங்கரையோரமாக ஒரு படகு ஆயத்தமாக இருந்தது. அங்கே ஒருவன் கையில் தீவர்த்தியுடன் நின்று கொண்டிருந்தான். எல்லோரும் கீழே இறங்கியதும் வண்டிக்காரன் வண்டியை திருப்பிக் கொண்டு, போயிட்டு வரீங்களா? ஒற்றனை ஜாக்கிரதையாக கொண்டு போய் சக்கரவர்த்தியிடம் சேருங்கள். ஐயா, வழியில் ஒரு காட்டாறு இருக்கிறது, பத்திரம் என்றான். அப்போது தீவர்த்தி வெளிச்சம் அவன் முகத்தின் மேல் அடித்தது. விக்கிரமனுக்கு அந்த முகத்தை பார்த்ததும் பெரும் ஏமாற்றம் உண்டாயிற்று. ஏனெனில் அவன் பொன்னன் இல்லை. ஆனால் அவனுடைய கண்களில் அந்த ஒளி எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கிறதே. சட்டென்று உண்மை புலனாயிற்று. பொன்னன்தான். அவன் முகத்தில் பொய் மீசை வைத்து கட்டி கொண்டிருக்கிறான். அவன் கூறிய வார்த்தைகளின் பொருள் என்ன? வழியில் காட்டாற்றின் சமீபத்தில் தன்னை விடுவிக்க வருவதாக சொல்லி இருக்க வேண்டும். இந்த எண்ணத்தினால் விக்கிரமனுக்கு மிகுந்த உற்சாகம் உண்டாயிற்று. படகில் ஏறி ஆற்றை கடந்த பின் அவர்கள் நடுஜாமம் வரையில் கால்நடையாக பிரயாணம் செய்தார்கள். பிறகு சாலையோரம் இருந்த ஒரு மண்டபத்தில் படுத்து தூங்கினார்கள். மீண்டும் அதிகாலையில் எழுந்து மாட்டு வண்டி பிடித்துக் கொண்டு பிரயாணமானார்கள். அன்று பொழுது சாயும் சமயத்தில் பராந்தகபுரத்தை தாண்டினார்கள். இனி சிறிது தூரத்தில் காட்டாறு வந்துவிடும் என்று விக்கிரமன் ஒருவாறு தெரிந்து கொண்டிருந்தான். அந்த வண்டிக்காரன் பொன்னனாக இருக்கும் பட்சத்தில் இங்கே தான் உன் தனக்கு உதவிக்கு வர வேண்டும். யார் வருவார்கள், எப்போது வருவார்கள் என்றெல்லாம் எண்ணி விக்கிரமனுடைய உள்ளம் பரபரப்பை அடைந்தது. அஸ்தமித்து இரண்டு நாழிகை இருக்கும் அந்த அமாவாசை இருட்டில் சாலையில் ஜன நடமாட்டம் அதிகமாக இருப்பதைக் கண்டு விக்கிரமன் வியந்தான். ஆங்காங்கு சிறு சிறு கும்பலாக ஜனங்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். கோயிலுக்கு போகிறவர்களைப் போல அவர்கள் காணப்பட்டார்கள். வெறி பிடித்தவர்களைப் போல ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் போனார்கள். சிலர் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு கும்பலிலும் ஒருவன் தீவர்த்தி பிடித்துக் கொண்டிருந்தான். இன்னும் இந்த கும்பல்களில் சிலர் நீண்ட கத்திகளை எடுத்துச் சென்றது விக்கிரமனுக்கு ஒருவாறு பயங்கரத்தை அளித்தது. இவர்களெல்லாம் எங்கே போகிறார்கள்? கையில் கத்திகள் என்னத்திற்கு கொண்டு போகிறார்கள்? இந்த காட்சிகளை பார்த்த மாரப்பனுடைய வீரர்கள் தங்களுடைய குள் ரகசியமாக பேசிக்கொண்டதில் சில வார்த்தைகள் விக்கிரமனுடைய காதில் விழுந்தன. பத்திரகாளி, நரபலி, கபால பைரவர் என்னும் சொற்கள் அவனுக்கு திகைப்பையும் பயத்தையும் உண்டாக்கின. மகேந்திர மண்டபத்தின் வாசலில் மகா கபால பைரவரும் மாரப்பனும் பேசிக்கொண்டது அவனுக்கு நினைவு வந்தது. ஓஹோ, இன்றைக்கு அமாவாசை இரவல்லவா? மாரப்பன் ஒருவேளை தன்னை காஞ்சிக்கு அனுப்புவதாக சொல்லி உண்மையில் கபால பைரவனின் பலிக்குத்தான் அனுப்பியிருப்பானோ? இவ்விதம் அவன் எண்ணமிட்டுக் கொண்டிருக்கும் போதே ஓம் காளி ஜெயகாளி என்ற பல குரல்களில் ஏகோபித்த கோஷம் அவன் காதில் விழுந்தது.
மயிர்கூச்சு உண்டாக்கிற்று. அவ்விதம் கோஷித்தவர்கள் அடுத்த நிமிஷம் விக்கிரமன் இருந்த வண்டியை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் கையில் நீண்ட கூரிய கத்திகள் நட்சத்திர வெளிச்சத்தில் மின்னியது தெரிந்தது. ஓம் காளி ஜெயக்காளி என்ற கோஷங்களுக்கு மத்தியில் எங்கே பலி என்று ஒரு பயங்கரமான குரல் கேட்டது. இதற்குள் வண்டிக்கு முன்னாலும் பின்னாலும் வந்த உறையூர் வீரர்கள் ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டார்கள். வண்டியில் இருந்தவர்களும் தொப்பு தொப்பென்று குதித்து ஓட்டம் பிடித்தார்கள். வண்டிக்காரன் அந்தர்த்தானமாகிவிட்டான். விக்கிரமன் கைகள் சங்கிலிகளால் வண்டியின் சட்டத்துடன் பிணைக்கப்பட்டிருந்தமையால் அவனால் மட்டும் வண்டியிலிருந்து குதிக்க முடியவில்லை. அப்போது வண்டியின் பின்புறத்தில் ஒரு குரல், மகாராஜா பதற வேண்டாம், நான் தான் என்றது. உடனே பொன்னன் வண்டியில் ஏறி சங்கிலிகளை அவிழ்த்தெறிந்தான். விக்கிரமன் வண்டியிலிருந்து குதித்ததும் இரண்டு உயர்ஜாதி குதிரைகள் சித்தமாக நிற்பதைக் கண்டான். மகாராஜா, ஏறுங்கள் குதிரை மேல், ஒரு கணமும் தாமதிப்பதற்கில்லை என்றான் பொன்னன். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.